அந்தபுரா ஈஸ்வரஸ்வி நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்களா இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆசிர்வதிக்கிறேன் இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கவே நடக்காது இது எப்படி நடக்கும் இது நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா நினைச்சு கூட பார்க்கலங்க இதெல்லாம் நடக்குமா என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது ஏன்னா நாங்க அதுக்கு தகுதியே இல்லை என் குடும்பம் தகுதி இல்லை என் பிள்ளைங்க தகுதி இல்லை இதெல்லாம் எப்படி நடக்கும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்றீங்களா நடக்காத காரியங்களெல்லாம் ஆண்டவர் இன்றைக்கு நடக்க பண்ண போகிறார் எந்த காரியெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை எல்லாம் ஆண்டவர் நடக்கும்படியான காரியத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார் வாசிக்கிறேன் கேளுங்க ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் ராஜாவுக்கு கைலாக கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதோத்திரமாக இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான் அதற்கு அவன் என்னுடைய கண்களினாலே அதை காண்பாய் ஆனாலும் அதில் சாப்பிட மாட்டாய் என்றான் இந்த நாளில் பார்க்கிறோம் இது நடக்குமா நடக்காதா அப்படி சொல்லி எதிர்பார்க்கிறோம் இல்லையா நடக்காத காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு நடக்க போயிருது இங்க பார்க்கிறோம் எலிசாங்க சொல்றாரு இந்த நாளில் அவர் வாக்குத்தம் பண்ணுறாரு ஆண்டவர்கிட்ட வந்து அவர் ஜிபிச்சுருப்பார் கண்டிப்பாக இல்லையா இந்த நாளில் கூட அங்கே பார்க்குறோம் அங்கே பயங்கரமான ஒரு பஞ்சம் அந்த பஞ்ச காலத்தில் அங்கே ஒரு கழுதையின் விலையே எண்பது வெள்ளிக்காசுக்கு போகுதான் அப்படிப்பட்ட ஒரு பஞ்ச காலத்திற்குள்ளாக அன்றைக்கு அவங்க காணப்படும் போது அந்த ராஜா சொல்கிறான் அந்த எலிசாவை கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறான் அப்போ அந்த எலிசா அங்கே வந்து சொல்கிறான் நாளைக்கு இந்த நேரத்தில் இப்படிலாம் ஒன்று ஆண்டவர் இணைச்சி போகிறார் ஆசீர்வதிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் அப்போ கையிலாக கொடுக்கிற ஒரு பிரதானி சொல்கிறான் இதெல்லாம் எப்படி நடக்கும் ஆண்டவர் மதகுகளை திறந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை இணைச்சி முடியாது பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறான் நடக்குமான்னு கேட்குறான் அப்போ தான் சொல்கிறாரு நீ அதை கண்ணால் பார்ப்பப்பா ஆனால் நினைச்சிக்க மாட்டேன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு அதே போல் தாங்க இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பஞ்ச காலம் ஒரு வறுமை ஒரு தரித்திர நிலமையில் நீங்கள் காணப்படலாம் இந்த நிலைமையை ஆண்டவர் மாற்றப் போகிறார் இந்த நிலைமை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போகிறது இந்த காரியத்தில் ஆண்டவர்கிட்ட நீங்கள் போராடி ஜெபித்து கொண்டு இருக்கலாம் உபவாசித்து ஜெபித்து கொண்டு இருக்கலாம் எப்போது இந்த பஞ்சம் இந்த தரித்திரம் இந்த வியாதி இந்த நாளில் எப்போ மறைஞ்சி போகும் என்னுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லை பிரச்சனை மேலே பிரச்சனை கடன் பிரச்சனையோடு நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் எப்போ இது மறைந்து போகாதா என்று சொல்லி இது நடக்காதா அந்த ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை நீர் என்னுடைய வாழ்க்கையில் செய்தால் மாத்திரமே இந்த காரியத்தில் நான் ஒரு மேன்மை அடைய முடியும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு இன்றைக்கு நடக்காத காரியங்களை எல்லாம் நான் நடப்பிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன் உங்க குடும்பத்துல இந்த காரியம் எல்லாம் இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லிதான் நீங்க நினைச்சிருப்பீங்க ஆனா ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு நடக்காத காரியத்தெல்லாம் நான் இன்னைக்கு நடத்தி காட்ட போறேன் இங்க பாக்குறோம் பஞ்ச காலத்துல ஆண்டவர்களுக்கு உணவளிக்கும்படியாக அந்த ஜனங்கள் அவ்வளவு ஆகாரத்தை விட்டுட்டு என்ன செஞ்சிட்டாங்க ஓடி போயிட்டாங்க ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்துவத்தை அங்கு நிறைவேற்றுகிறார் அந்த பிரதானி கண்களால் பார்க்குறான் ஆனால் அவனால் என்ன முடியல சாப்பிட முடியல ஆம் ஆம்பிரியமானவர்களை இந்த நாளிலும் கர்த்தர் அதினதின் காலத்து நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிற படியினால் இந்த நாளிலே உடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடைபெற போகிறது ஒரு அதிசயம் நடைபெற போகிறது ஒரு செழிப்பு உடைய குடும்பத்துக்களாய் உண்டாக போகிறது அந்த செழிப்பை நீ காண்டு அந்த செழிப்பிலே மகிழ்ந்து அந்த செழிப்புள்ள ஆகாரத்தை புசிக்கும்படி அதிகப்படியான காரியத்தை ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு செய்ய போகிறார் உன் படுக்கை விட்டு எழும்பி நீ அந்த ஆகாரத்தை புசிக்க போகிறார் உன் படுக்கை விட்டு எழும்பி நீ நடக்க போகிறாய் நல்ல துணிமணிகளை நீ இணைச்சி போயிற அணிய போகிறாய் இந்த நாளிலே ஆண்டவர் உனக்கு கொடுத்துருக்கிற ஒரு வாக்குத்த நடக்க முடியாது மருத்துவால கூட காரியத்தை கூட நான் உடைய வாழ்க்கையை நினைச்சு போகிறேன் செயல்படுத்த போறேன் இந்த நாள்ல ஒண்ணுமே இல்லையா ஒரு கூட எண்ணெயை வச்சு தான் ஆண்டவர் செஞ்சாரு அநேக பாத்திரங்களை நரம்பு பண்ணாரு அஞ்சு பத்தி ரெண்டு மணி தான் ஐயாயிரம் பேருக்கு போசித்து பனிரெண்டு கூட நிறைய

ஏங்கி தவித்து கொண்டு இருக்கிறாங்களோ மற்றவர்கள் அவர்களை பார்த்து எங்கே இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களோ அவங்க மத்தியில் நடக்காத காரியங்களாக நடத்தி காட்டி அவர்களை மேன்மை அடைய பண்ணி அன்றுவரை கர்த்தரனை மேன்மையாய் வைத்திருக்கிறார் என்று சொல்லி சகல ஜனங்களை பார்க்கிறோம் கர்த்தரினை ஆசுரத்தை மேன்மைப்படுத்தினார் என்று சொல்லி சாட்சியாக எடுத்து நிறுத்தும்படியாய் சொிக்கிறே சப்பா இந்த நாளை பிறந்த திரும்ப நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை எய்சுவின் நாமத்தினால் நாள் ஆண்டு வரை நாங்கள் ஆசுரத்தைச் ஜெபிக்கிறோம் இந்த நாளில் தகப்பனை கண்ணீரோடு விதைத்த செய்தவர்கள் கம்பீரமாக ஒரு ஆசீர்வாதத்தை நீ அவர்களுக்கு கொடுத்து நீர் கனப்படுத்துங்க ஏசுவி நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே அம்மேன்.